Kalaikkathir நேயர்களுக்கு வணக்கம். நாங்கள் இன்னும் ஒரு நாட்டு நடப்பு அரசியல் அரட்டையிலே உங்களை சந்திக்கிறோம். நான் அனுராஜ், என்னுடன் Kalaikkathir பிரதம ஆசிரியர் பிரேமானந்த். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் நேயர்களே. நாங்கள் நிறைய விஷயங்கள் இடக்கிட காய்ச்சி கொண்டிருக்கிறோம். அப்படின்னு கொஞ்சம் பழசா போன ஒரு விஷயம் நாங்கள் அனலைஸ் பண்ணல.
பழசில் இப்போ கரண்ட்ல இருக்குது.
கரண்ட்ல டாபிக்ல இருக்குது. இந்த அந்த என்ன சொல்றது, உண்மையா அந்த பட்லந்த சித்திரவதை கூடம் தொடர்பான இது வர்றது விட்ட வரைக்கும் ஒவ்வொரு நாளும் செய்தி தலைப்புகள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறதுக்கு ஒரு தொடக்க புள்ளியாக அமைந்த அல் ஜசீரா தொலைக்காட்சிக்கான Head to Head ரணிலினுடைய இன்டர்வியூ வந்து இன்டர்வியூ தொடர்ச்சியில நிறைய விஷயங்கள், நிறைய பழசுகள் கிளறப்பட்டிருக்குது.
போடுங்க.
அங்கு ஒன்று தொட்டுட்டு போனால் இது இந்த ஆழத்தை நாங்கள் பார்க்கறதுக்கு இருக்கிறோம் என்ற மாதிரியான நிறைய விஷயங்கள். சுட சுட நாங்கள் ஒன்றும் கதைக்க இல்லை, வேற விஷயங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம் என்றபடியால இது இன்றைக்கும் ஒரு கதைக்கப்பட வேண்டிய ஒரு டாபிக்காக இருக்கு. நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம் என்று இருக்கக்கூடாதுன்றதுக்காக.
நாங்கள் இதுவே ரெண்டு விஷயம், ரெண்டு இதாக செய்ய வேண்டியது கொண்டு அந்த இன்டர்வியூ அதை ஒட்டிய விஷயங்கள்.
ஓகே
ரெண்டாவது அது அந்த இன்டர்வியூனுடைய விளைவும் அந்த விளைவு ஏன் நிகழுது என்றதையும் வந்து என்ன ரெண்டையும் ஒன்றாவே காய்ச்சோம்னா பெருசா போயிடும் நினைக்கிறேன்.
ஓகே ஆமாம் ஆமாம் ஆமாம்.
முடிஞ்சா காய்ப்போம், இப்படி இல்லாட்டி ரெண்டாவது.
அப்படி இல்லை, நாங்கள் இன்டர்வியூவை பற்றி இன்றைக்கு கேட்போம். இந்த இன்டர்வியூல சொல்லப்பட்டது என்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குது, அது அது எப்படி கையாளப்பட்டிருக்கலாம்.
ம்
மேபி நான் சும்மா ஓவராலா பார்க்கல, ஒரு பட்டறிந்த அனுபவம் வாய்ந்த ஒரு அரசியல்வாதியாக பார்க்கப்பட்ட ரணில் வயசு போனதாலேயா இல்லாட்டில் வேற என்ன குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கம் பண்ற மாதிரியான டென்ஷனாலேயா ஒரு பக்குவப்பட்ட ஒரு அரசியல்வாதியா அந்த இன்டர்வியூ கையாளையில என்ற மாதிரியான ஒரு தோற்றப்பாடு தான் அதுல இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ம் இல்லை, அதுல ரெண்டு விதமான விமர்சனங்கள் இருக்குது. ஒன்று, அந்த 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 இன்டர்வியூவை பார்த்த உடனேயே தமிழர்களுடைய உணர்வு என்னவாக இருந்தது என்றால், ரணிலை வச்சு செய்தாச்சு அந்த மாதிரி.
ஆமா
அது அந்த உணர்வு ஏன் வருகுதுன்னா, ரணில் எப்போதுமே ஒரு டபுள் கேம் ஆடுற ஆள். தமிழ இங்க வந்தா ஒன்று சொல்லுவார், நான் காணியை விடுவேன், நான் உங்களுக்கு எல்லாம் செய்வேன், அது செய்வேன், இது செய்வேன்.
ஆமா
அப்புறம் அங்க போனா வேற ஒன்று கேட்பார்.
ஆமா
இங்க வந்தா புலிகளை பயங்கரவாதிகள் என்ற எந்த ஒரு வார்த்தையும் பயன்படுத்தாம தெளிவாக அது எல்லாத்தையும் தவிர்த்து கொண்டு கதை சொல்லுவார்.
ஆமா
ஆனா அப்புறம் அங்க போய் Tamil அரசியல் கைதிகள் விடுதலை பற்றி சொல்லும் போது என்ன சொல்லுவாருன்னா, எங்கள்கிட்ட கைதிகள் அரசியல் கைதிகள் என்று ஒருத்தரும் இல்லை, இருக்கிறார்கள் எல்லாம் பயங்கரவாதமும் குற்றமும் செய்தார்கள், அவர்கள் தண்டனை விதிக்கப்பட்டவர்கள், மற்றவர்கள் தண்டனையை எதிர்நோக்கி காத்திருக்கிறவர்கள்லாம் இருக்கணுமே ஒழிய Tamil அரசியல் கட்சிகள் என்று ஒருத்தரும் இல்லைன்னு சர்வதேச அரங்கிலே அப்படித்தான் சொல்லி இந்த மாதிரி ஒரு ரெட்டை விட அப்படிப்பட்ட ஒருத்தரை கொண்டு வந்து இருத்தி வச்சு அவர் அந்த மாதிரி ட்ரிக்கி ஆன்சர்ஸ் எல்லாம் கொடுக்கறதுக்கு விடாம
ஆமா பயங்கரவாதி. அடிச்சு கொள்றது.
என்ற அதுதான் ஒரு விதமான அது என்னன்னா எங்களுடைய ஆதங்கம்.
ஆமா ஆமா.
இவர் இப்படிதான்ன்றது தெரியும், ஆனா இவரை கொண்டு வந்து சர்வதேச மேடையில வச்சு இந்த மாதிரி இவர் இப்படிதான் எல்லாருக்கும் காட்டினது என்ற அடிப்படையில ஒரு ஒரு மகிழ்ச்சி குறைந்த அந்த மாதிரி இப்ப சினிமாவில நாங்கள் எப்படி ஒரு ஹீரோவை ரசிப்போமோ அது மாதிரியான ஒரு நிகழ்வாகத்தான் அதை பார்க்கணும்.
இவ்வளவு எங்களால செய்ய முடியாத.
அந்த ஒரு மன உணர்வு தானே தவிர மற்றபடி அதுல வென்றது தமிழர்கள் வென்றா அப்படியோ நான் அப்படியே ஒன்றையும் பார்க்க
இல்ல இல்ல, தமிழர்கள் வென்றன்னு சொல்லல. நான் சும்மா இந்த ஓவரால் ஒப்பீனியன் அப்படி சொல்றேன்னு சொன்னா, இப்ப இந்த மாதிரி ஒரு ஒரு அந்த அந்த இன்டர்வியூல ரணிலை பொறுத்த வரைக்கும் அவர் தோத்து போறாங்க. அவரை இல்ல, அப்படி இல்லாட்டில் அந்த இன்டர்வியூ பண்ணி
இல்ல அந்த அந்த அவர் தோத்து போனாருன்றது எங்களுடைய பார்வையாக இருக்குது. அந்த பார்வை ஏன் வருதுன்னா தமிழர்களுடைய பார்வை ஏன் அப்படி வருதுன்றது தான் நான் இப்ப சொன்னேன்.
இல்ல, நான் அப்படி சொல்ல, நான் சொல்ல சிங்கள நண்பர்கள் கூட இப்ப ரணில் அடி வாங்கி சும்மா கொலோக்கியலா சொல்றேன்னு சொன்னா வச்சு செஞ்சுட்டாங்க ரணில என்றதை சிங்களவர்களும் பாக்கிறோம்.
இல்ல அதான்
நாங்கள் வேற விதமா சந்தோஷப்படுறோம்.
ம்
அவங்களும் ஏன் ரணில் இப்படி போய் மொக்கினப்பட்டுட்டாருன்ற மாதிரியான ஒரு இது இருக்குது.
ம் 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 இல்ல அவர்கள் பலிக்கல.
அவருடைய தந்திரங்கள் ஒன்றும் அங்க பலிக்க இல்லை.
அதான் அங்க அவர்களுக்கு என்னன்னா ரணில் இன்னும் திறமையாக பதில்களை கொடுத்து சிங்களவர்களை அந்த இடத்துல சரியாக அவர்களுடைய இமேஜை டேமேஜ் பண்ணாம பார்த்திருக்க வேணும் என்று அவர்கள் கருத சிங்களவர்களுடைய அதுல அந்த இடத்துல இருந்து பார்க்கும்போதுதான் அவர்கள் வந்து அவரை தாக்குறார்கள்.
ஓ என்றது அவர்களுடைய. ஓம் ஆமா ஆமா ஆமா.
சரிதான். ஆனா சிங்கள பகுப்பாய்வாளர்களுடைய பார்வையும் அரசியல் விமர்சகர்களுடைய பார்வையும் அந்த அந்த ரணிலுடைய அணுகுமுறையை நுணுகி ஆராய்கிறவர்களுடைய பார்வையுமாக அங்கே இருக்கிறது என்னன்னா, ரணில் உண்மையில நாட்டை காட்டி கொடுக்கல. இதை நாமல் ராஜபக்சவே நாடாளுமன்றத்துல வந்து சொல்றார்.
ஓகே.
அவர் என்ன சொல்றாருன்னா, அது ஒரு ஒரு கட்டத்துல அது ஒரு ஒரு கன்ஃபிளிக்டான ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, நாடாளுமன்றத்துல இவர் வந்து சாணக்கியன், எம்பி சாணக்கியன் வந்து சொல்றார், நீங்கள் இந்த இன்டர்வியூல இப்படி இப்படி எல்லாம் கேட்கப்படுது, நீங்கள் பட்டலந்தவை பற்றி எல்லாம் பேசுறீங்க, ஆனால் இங்க இசைப்பிரியா மாதிரியான பெண்கள் பலர் இதுன்றீங்கன்னா, நான் அவர் அந்த அனுராதபுரம் டாக்டர் என்ற இஷ்யூவை இழுத்து தான் கதைக்கிறார்.
ம். ஆமா ஆமா. ஓகே.
அனுராதபுரத்துல டாக்டர் ஒருத்தர் பெண் மருத்துவர் ஒருவர் பாலியல் துன்புறுத்தலுக்குள்ளாக்கப்பட்டது சம்பந்தமாக பேசும்போது அந்த விஷயங்கள் எல்லாம் பேசுறீங்க, ஆனால் இவர்கள் எல்லாம் பெண்கள் இல்லையா, இசைப்பிரியா போன்றவர்கள் பெண்கள் இல்லையா, அவரோட கைது செய்யப்பட்டு துன்புறுத்தப்பட்டு கொல்லப்பட்டவர்கள் பெண்கள் இல்லையா, அப்ப அவர்கள் பற்றியெல்லாம் நீங்கள் ஏன் பேச இல்லை அப்படி என்ற விஷயம் வரும்போது நாமல் ராஜபக்ஷ எழும்பி என்ன பதில் சொல்றாருன்னா, இவர் வந்து யாரோ சிலர் தவறு செய்திருக்கலாம், இராணுவத்துல யாரோ சிலர் தவறு செய்திருக்கலாம், ஆனா அந்த தவறை வந்து ஒட்டுமொத்த இராணுவத்தின் மீதும் சுமத்தி எங்களை இந்த மாதிரி கேவலப்படுத்தக்கூடாது, அல்லது அது வந்து மோசமான செய்கை.
ம். ஆமா ஆமா. காட்டி கொடுப்பாங்க.
அதை சொல்லும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, இது மாதிரி மடக்கிறதுக்கு அல் ஜசீராவில் முயற்சிகள் மேற்கொண்ட போது ரணில் விக்ரமசிங்க நாட்டை காட்டி கொடுக்காமல் காப்பாத்தினார். இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, நீங்க நாட்டை காட்டி கொடுக்கல ரணில் சொன்னீங்கன்னா உள்ள ஏதோ இருக்குது
நீங்க செஞ்சுதான் இருக்கிறீங்க, செஞ்சிருக்கிறீங்களா? அதை சொல்லி போட்டு கொடுக்க.
என்றதான் அர்த்தம். அப்ப நீ முன்னுக்கு சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கும் இதுக்குமே முரண். நீ என்ன சொல்ற, முன்னுக்கு அதை ஒரு நிறுவனமயப்படுத்த செய்ய இல்லை, அது யாரோ ஒரு தனி மனித புரள்வு என்ற அந்த தனி மனித புரள்வை காட்டி கொடுக்கறதுல என்ன இருக்கு?
ஆமா, செய்யலைன்ற. ஆமா ஆமா
நீயே தனி மனிதன் சொல்ற, அப்புறம் அதுல என்ன பிரச்சனை இருக்கு?
ஆமா ஆமா ஆமா
ஏற்கனவே அப்படி இருக்கு. கிருஷாந்தி வழக்குல 4 பேர் செய்தாங்க, நீதிமன்றம் தண்டனை கொடுத்துருக்கு.
இருக்கு. ஆமா ஆமா ஆமா
அது மாதிரி என்ன மிருசுவில்ல 8 பொதுமக்கள் கொல்லப்பட்டதுக்கு ஒருத்தருக்கு தண்டனை கொடுத்து அப்புறம் நீங்க அவனுக்கு பொது மன்னிப்பு கொடுத்து விடுதலை செய்தீங்க, இதெல்லாம் நடந்திருக்கு.
ஆமா
அப்ப அதுகள் எல்லாத்தையும் நீங்க வேணும்னா தனி மனித தவறுன்னு சொல்லலாம்.
தனி மனிதன்
ஆனா நிறுவனமயப்பட்ட ஒன்று இல்லையல்ல, அங்க காட்டி கொடுத்தல் பற்றிய கதைக்கே இடம் இல்லை.
கதை. அது தனி மனித தவறுகளாக மட்டும் இருந்திருந்தா நீங்களே அவர்களை கொண்டு வந்து இப்ப இதெல்லாம் தண்டிச்ச மாதிரி தண்டிச்சிருப்பீங்க.
அப்படி நீதிமன்றத்துல நீங்க நிறுத்தி தண்டிச்சிருந்தா இந்த பிரச்சனையே ஒன்றும் வந்திருக்காது.
ஆமா ஆமா, தண்டிச்சிருந்தா முடிஞ்சு போச்சு.
அது இல்லை. இது முதலாவது. பட் இன்னொரு விஷயம், அவர் நாமல் ராஜபக்ஷ காட்டி கொடுக்கல ரணில் என்று சொல்றாருண்டா, அவர் யாரை காட்டி கொடுக்கல என்று நன்றி கடன்பட்டிருக்கிறாருன்றது ஒன்று இருக்குல்ல.
ஆமா, அங்கே நேரடியாக வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு நீங்கள் என்ன உங்களோட அரசியல் எதிரி என்று சொல்லி போயிட்டு லிங்க் சாப்பிடுறீங்க.
சரிதான். ராஜபக்ஷ விளங்க இப்ப இதை லிங்க் பண்ணினீங்கன்னா விளங்கும் அவர் எதுக்கு கிராட்டிடியூட்டா இருக்கிறார்.
ஓ ஆமா ஆமா.
சரிதான். சோ அதனாலதான் அவர் நாடாளுமன்றத்துல அவருக்கு காட்டி கொடுக்கலன்னு நன்றி சொல்றாரு.
இல்ல, இதுல சும்மா திடீர்னு சம்பந்தம் இல்லாத விஷயம் தான் இருந்தாலும் எனக்கு ஏதோ நாமல் ராஜபக்ச வந்து தன்னை இன்னொரு ரணிலாக அந்த முழுமையான சந்திரமுகியா மாறின மாதிரி அப்படித்தான் தனக்கு ஆட்சி உங்களுக்கு ஏழாண்டு ஆட்சியை தாங்க கொண்டு சொல்றதுல இருந்து ஏதோ ஏதோ வேற ஏதோ டீலோ இல்லாட்டி இவர் கிட்டத்தட்ட அப்படி ஒரு இமேஜினேஷனுக்கு வந்துட்டாரோ தெரியல.
அப்ப நீ அடுத்த அடுத்த பொசிஷனுக்கு வரத்தானே வேணும் என்றார்.
Okay
தன்னை தலைவராக நிலைநிறுத்திக் கொள்றதுக்கான முயற்சியில தான் அவர் அப்படி செய்யறாருன்னு.
okay okay
நாங்க பேக் டு ட்ராக். இது ரணிலுடைய விஷயத்தை வந்து சிங்கள தரப்புகள் வந்து பார்க்கிற பார்வையை நாங்க அப்படிதான் எடுத்துக்கொள்வோம்.
okay
சரிதானே? உண்மையும் அதுதான்.
okay
ரணில அம்பலப்படுத்தினம் என்றதும் உண்மைதான். அதாவது அவர் அம்பலப்பட்டு போனார் என்றது பதில்களை சொல்லாதன் மூலமாகவும் சொன்ன பதில்கள்ல எந்த உண்மையையும் அவர் ஏற்றுக்கொள்ளாததன் மூலமாகவும் பல விஷயங்களை வெளிப்படையாக சொல்லக்கூடிய வாய்ப்பு இருந்த போதும் அவர் அதெல்லாம் சொல்ல மாட்டேன்னு சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிச்சதான விஷயங்களாக இருக்கட்டும். இதெல்லாம் என்னன்னா, நாங்கள் வந்து ஓகே ரணில் உண்மையை சொல்லாம மறைக்கிறார், அங்கே ஒரு குற்றமோ ஏதோ ஒன்று நிகழ்ந்திருக்குது, அது எல்லாத்தையும் இவர் மூடி மறைக்க பார்க்கிறார் என்றதை நாங்கள் உலகத்துக்கு சொன்னதாக நாங்கள் தமிழர் தரப்பு வேணும்னு எடுத்துக்கொள்ளலாம்.
சொல்லிட்டோம். ஆமா,
அந்த வகையில நாங்கள் அதுல ஒரு அந்த இன்டர்வியூ ஒன்றுல வந்து ஒரு ஒரு ஏதோ ஒரு விஷயம் இருக்குதுன்னு பார்க்கலாம்.
வந்துட்டா
பட் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் இந்த ரெண்டு பக்கத்துக்குமே அந்த ரெண்டையும் நுணுக்கமாக புரிந்து கொள்ளாதவர்கள் ரெண்டு பக்கத்துலயுமே அதை பிரச்சனையா தான் பார்த்துருக்கேன். அப்ப இப்போ முக்கியமா உடனடியான ரியாக்ஷன் எப்படி இருந்ததுன்னா, இந்த let down பண்ணிட்டார். சரிதான். இப்ப இதை விட பெட்டரா அவ என்ன எதிர்பார்த்தோம்னா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு இவர் ஒரு மிகச் சிறந்த அரசியல்வாதியாக ராஜதந்திரியாக பதில் சொல்லி ஹுசைனை மடக்கி இந்த விஷயங்கள்ல நாட்டினுடைய இமேஜை இன்னும் தூக்கி நிறுத்தி இருக்க வேணும், அதை செய்யலை என்றது அவர்களுக்கு அவர் மீதான கோபம்.
பதில சொல்லி
ஆனா உள்ள விஷயம் இருக்கிறவனுக்கு தான் காட்டி கொடுக்காதனுடைய சிறப்பும் மகிழ்வும் என்னன்னு தெரியும்.
ஆமா, நல்ல போல வாய திறக்கல, நல்ல போல வாய திறக்கல.
ஆளொன்றும் இல்ல. அதான் இப்படி புடுங்கி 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 கேட்கும் போது தரம் இது அது சம்பந்தப்படாதவனுக்கு அதை பத்தி தெரியாது.
இந்த மனுஷன் வாயை மட்டும் இந்த மனுஷன் இதுல வாய திறந்துதான்
அப்ப அதனால அவன் இருக்கிற இமேஜ், இவன் இருக்கிற இமேஜ் போய் கோமணத்தையும் புடுங்கி கொண்டு போற நிலைமை இல்லாத வரைக்கும் சந்தோஷம் என்று நினைக்கிற இடத்துல அங்க அவருக்கு நீ கோட்டு சூட்டு போட்டு எங்களை அமெரிக்கன் மாதிரி காட்ட இல்லை என்ற மாதிரி.
தெரியாது. நாமல் ராஜபக்ச.
அது ஹுசைன் கேட்கும் போது கூட, மெஹதி ஹுசைன் கேட்கும் போது கூட, மெஹதி ஹுசைனே அப்ப பல இடங்கள்ல நேரடியா எனக்கு அதுல பிடிச்சது என்னன்னா, இவர் வந்து புத்த போதனை மாதிரி கதை சொல்ல வழிகிட்டார்.
ஓகே. ஆமா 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 ஆமா.
நாங்கள் புத்தட்ட கதை வேறோன்னு சொன்னவர் அவன் அதையுமே யாரையுமே அவன் இப்படி தட்டி விட்டான்.
அது பரிசு பரிசு தந்து என்ன செய்ய?
அந்த இட என்ன லெப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ண கதை மாதிரி அதை தட்டி விட்டுட்டு கேள்வி கேட்க போனா இவருக்கு அது எல்லாமே பெரிய எம்பராஸ்மெண்ட் மூமெண்ட் தான்.
ஆமா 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 ஆமா.
ஆனா அப்படி ஒரு சுச்சுவேஷன்லயுமே வேற யாராகவும் இருந்திருந்தால் என்ன நிகழ்ந்திருக்கும்?
ஓகே
நான் நினைக்கிறேன் பிபிசியில ஜெயலலிதாவை வந்து ஒரு இன்டர்வியூ பண்ணி ஓ ஓ இருந்த இடத்த ஜெயலலிதா அது பிரேவா தான் பதில் சொல்றா.
ஓகே. ஒரே ஒரு இன்டர்வியூ நினைக்கிறேன். எல்லா இடத்துல வந்து செய்தேன். ஆமா.
ஊழலை பற்றி கேட்கும்போது என்ன ஜெயலலிதா ஒரு கட்டத்துல இன்டர்வியூவரை பார்த்து என்ன, நான் உன்னுடைய கண்ணை பார்த்து பேசுறேன், சரிதானே, எனக்கு ஊழலோ இதுவோ நான் செய்திருந்தா உன்னை கண்ணை பார்த்து பேச மாட்டேன் என்ற லெவல்ல பேசுறாங்க. ஆனா நீ திரும்ப திரும்ப எங்கேயோ கிடந்தது எல்லாத்தையும் பொறுக்கி கொண்டு வந்து யாரோ சொன்னது எல்லாத்தையும் தூக்கி கொண்டு வந்து கேட்கிற அப்படின்னா, அப்ப கருணாநிதிக்கு இப்படி தூக்கி கொண்டு போனது அதெல்லாம் அவர் திருப்பி அவன் இந்த கண்ணை பார்த்து பேசுறேன்னு சொன்னதுக்கு பிறகு அந்த கேள்விக்கும் திருப்பி அவனை நேரா பார்த்து கொண்டேதான் அவர் புல செய்தார்.
ம். ஆமா.
அதனால நான் இதன் என்ன விசாரணைக்கு கொண்டு போனோமே தவிர எனக்கு பழி வாங்க வேண்டியது எதுவும் இல்லைன்னு அவன் அந்த அர்த்தம் என்னன்னா நான் பொய் சொல்லல பார் அப்படின்னு.
பனிஷ்.
பட் இது ஒரு பக்கம் என்ன உடல் மொழி பற்றிய இதுல வந்து நேர பார்த்து பேசினால் உண்மை இருக்கு என்றது.
ஆமா ஆமா. பார்க்க ஆமா, உண்மைதான் பேசுறாரு.
பட் அரசியல்வாதிகள் மாதிரியானவர்களுக்கு, இதை ஒரு ப்ரொஃபஷனலாவே வச்சிருக்கிறவர்களுக்கு அதை பயிற்சி எடுத்துக்கொள்றதும் ஒண்ணுக்கு பெரிய பிரச்சனை இல்லை தானே. கண்ணை பார்த்து கொண்டே போய் சொல்றதுக்கான பயிற்சி எடுக்கிறதுன்றது ஒன்றும் இது இல்லை.
ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா அவர்களுக்கு தெரியும் இது ஒரு டூலா பயன்படுத்த முடியும் எங்கேயாவதுன்றா அவர்கள் அதை செய்து.
அதுக்கு பிராக்டிஸ் பண்ணி இருக்கலாம்.
சரி, அப்ப ஜெயலலிதா அப்படி செய்தாருன்னு சொல்லல. பட் ஆனா நான் சொல்றேன், ஒருவேளை அந்த மாதிரி ஒரு மஹிந்த ராஜபக்ஷவோ அல்லது வேற யாரோ நீ இருந்திருந்தா இந்த இன்டர்வியூல கடைசியில தூக்கி டப்புன்னு மைக்க எறிஞ்சு போட்டு போவா யாரு.
ஆமா
ஆனா ரணில் அப்படி செய்யல, ஒரு கட்டத்திலையும் அந்த மாதிரி செய்யல.
ஆமா.
இடையில ஒருக்கா சொல்ற,
அதுல இப்ப இடையில ரொம்ப ஆரம்பிச்சு
அதுவும் எப்படி சொல்றாருன்னா போல அங்கால தள்ளி விடுறாரு வழியே போறது இல்லை. உனக்கு நான் பதில் சொல்றது விருப்பம் இல்லை, அல்லது நீ கேட்கறதுக்கு ரெடி இல்லைன்னா நான் போறேன், ஏன் நான் சும்மா இங்கே இருப்பேன், நீ கேட்கறதுக்கே நான் இருப்பேன் என்ற மாதிரி அவரை ஒரு டிஃபென்சிவ் மூட்டுக்கு தள்ளுறதுக்கு பாக்குறாரு ரணில்.
என்ன இந்த இருப்பாரு. ஆமா
அவனும் அதுக்கு விடுறான் இல்லைன்ற போது அதை திருப்பி அதை பிடிச்சு கொண்டு நிக்கல.
ஆமா.
வந்து தன்னால என்ன அதுக்குள்ள நின்று முடியுமோ. ராமாயண கதை மாதிரி சொன்னா சக்கர வியூகத்துக்குள்ள புகுந்து அபிமன்யுண்ட கதை மாதிரி தான். அங்க யாரும் வந்து இதாண்ட போறது இல்லைன்னு தெரியும்.
இதற்கு ஆமா.
வந்து பார்த்தோன்னே சுத்தி இருக்கிற எல்லாரும் போட்டு தாக்க போறாங்களன்றதும் தெரிஞ்சிருக்கும் அவருக்கு. சரிதானே, இருக்க ஹோல்ல இருக்கிற எல்லாரும் பார்த்தோன்னே தான் பக்கத்துணையை கூட்டி கொண்டு வந்த பீமன்
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அது ஆமா ஆமா.
மாலையை போட்டா கடக்க மாட்டான் ஒருத்தர்ன்ற லெவல்ல தான் இருந்தார் உண்மை. அதே மாதிரிதான் உண்மையா இருந்தவர்.
ஓகே ஓகே. ஆமா
மாலையை போட்டா அதை கரெக்டா அவன் ஒண்ணு நிக்கிறத தவிர மாலை வேற தூக்கி போட்டு போயிட்டான்றதுக்கெல்லாம் இல்லாம அந்த மாதிரி ஒருத்தரை கூட்டி கொண்டு வச்சு கொண்டிருக்கிறேன்னு தெரிஞ்சு களமாடுறது என்றது
அதான். ஓகே. இல்ல இல்ல, அது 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 அந்த அந்த இது இருந்தது. ஆனாலும் உண்மை அதுதான். இப்ப நீங்க சொன்ன மாதிரி இவ்வளவு பிரஷர்ல இருந்து கொண்டும் புத்தரை பற்றி ஒரு கதை சொன்னார் பாருங்க, சம்மதம் இருக்கு இல்லையன்றதை தாண்டி.
இல்ல. எனக்கு அதுல அந்த மேதேசன் டக்குன்னு அந்த அந்த ரியாக்ஷன் வந்து வரும்போது இந்த ரியாக்ஷன்லாம் எங்களுக்குள்ள இருக்குது.
ஆமா ஆமா
நாங்க வன்முறையற்றவர்கள், நாங்கள் புத்தரை தரிசிகள், புத்தரை வச்சு தாண்டா சண்டையை பிடிக்கிறீர்கள், புத்தரை வச்சுதான் இங்க ஆக்கிரமிப்பே செய்றீங்க, இந்த மாதிரிதான் எங்கள்கிட்ட உணர்வு இருக்கு இல்லையா?
ஆமா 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 ஆமா
அதான் மிக என்ன ஹுசைன் வந்து மெஹதி ஹுசைன் வந்து சொல்லும் போது அது ஓகே, இப்ப அவன் எங்களுக்கான ரெப்ரசன்டேட்டிவா அதுல இருந்து சொல்றான்.
ஆமா என்றபடியா
நீங்க 30 வருஷமா போரா நடத்தி 1.5 லட்சம் பேர் சாவடிச்சதுக்கு பிறகு நீங்கள் ஒரு அஹிம்சை நாடு, புத்தட்ட வழியை கடைபிடிக்கிற நாடு என்று சொல்றீங்களே என்ற கேள்வி.
என்றது.
அப்ப எனக்கு என்னன்னா ஒரு தமிழராக எங்களுக்கு என்ன ரியாக்ஷன் இருக்குதோ அதை அவர் அதுல பிரதிபலிக்கிறார் என்ற மாதிரிதான் இருக்கு.
இல்ல உண்மையா உண்மையா எங்களுக்கு இப்ப தமிழர்களுக்கு வந்து உண்மையா எங்களை தவிர ஈழத்தமிழர்களை தவிர மிச்ச எல்லா உலகத்துல இருக்க எல்லா மக்களும் புத்தரை ஒரு உயர்வான இடத்துல அமைச்சிருக்காங்க. எங்களுக்கு இவங்கட செயற்பாடால சரி புத்தர் கடவுளா யோசிக்கிறது கஷ்டமாவே இருக்கு.
அஹிம்சைவாதி,
கடவுளாகவோ இல்லாட்டி அவருடைய ஆமாம் அவர்கள் அவர் ஒரு புனிதராகவோ இதாகவோ யோசிக்கிற அளவுக்கு எங்களை அதுக்கு அந்த ஒரு செயற்பாடுங்க காரணம் இல்லை, இவங்கள செயற்பாடு அந்த பேரை சொல்லி இவங்க செய்யறது.
ஆக்கிரமிப்பாளர் தானே காரணம்
அதுபடியால இப்ப உண்மையா அங்கே அவர் அந்த அந்த மைண்ட் செட்ல இருக்கிற அந்த குரூப்பிட்ட புத்தர் சொன்னதே போல
இல்லை.
பின்ன தாங்கள் செய்ததாவது சொல்லியிருக்கலாம் அட்லீஸ்ட்.
ஆனா அதுதான் அவருடைய வெற்றி. அல்லது அந்த இடத்துல ஒரு கையறுநில உண்மையா சுத்தி வர நிக்கிறது முழுக்க எதிரிப்பட நடுவுக்குள்ள நான் தனியா தான் நிக்கிறேன்.
ஆமா ஆமா. ஓகே.
சரிதானே? இவன் அவருக்கு சப்போர்ட்டா பார்வையாளர்கள் பகுதியிலிருந்து கூட ஒரு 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 துளி. ஆனா 2 மணித்தியாலம் செய்யப்பட்டது 45 நிமிஷம் தான் ஒளிபரப்பப்பட்டதுன்னு சொல்லப்படுது.
அது உண்மை. ஆமா ஆமா ஆமா.
அதனால மீதி எங்கேயாவது கதைக்கப்பட்டதான்னு தெரியல.
ஓகே.
ஆனா ஒளிபரப்பப்பட்ட பகுதிக்குள்ள வந்து ஒரு இடத்துல கூட அவருக்காக கதைக்கிறதுக்கு யாரும் இல்லை.
ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை.
இந்த பீமனை தவிர, சரிதானே?
ஓகே.
தேவா என்று சொல்லப்படுகிற அந்த பீமனை தவிர வேற யாரும் இருக்க இல்லை.
அவரும் ஒன்று. ஆமா ஆமா.
அப்படிப்பட்ட இடத்துலயும்
ஆனா அவரும் அதுல பெருசா ஒன்றும் பெர்ஃபார்ம் பண்ணல தானே அதுல.
அதான் சொல்றேன், பீமன் அவருக்கு குறுக்க அவர் ஏதாவது சொல்ல போனா பக்கத்துல இருக்கிற யாரோ ஒருத்தர் அதுக்கு டிஃபென்ஸ் போட்டுட்டு அப்புறம் அவர் தான் அந்த பத்தாவதுக்கு ஹுசைனுக்கு இது வேற எடுத்து கொடுத்தவர்.
ஆமா ஆமா. ஓகே ஓகே ஓகே. கவுண்டர் அதுலயே விடுது.
அந்த மாதிரி நீங்க வந்து ராஜபக்சவை கொண்டு வந்து இருத்தி வச்சு கேட்க வேண்டிய கேள்விகள் எல்லாம் அவர்கிட்ட கேட்கிறீங்க.
ஓ
அவர் ராஜபக்சர்களுக்களால டிஸ்ட்ராய் பண்ணப்பட்டால், அதாவது அழிக்கப்பட்ட ஒரு நபர் என்று சொல்லதான் இவர் சொன்னார்.
ஆமா.
ஓ எனக்கு கேட்கறது
நீங்களோ கேக் இது சாப்பிட கேக் இல்ல கேக் என்ன கேக் வெட்டைகளை பாட்டு பாடுனதெல்லாம் கேட்டு.
நானும் அது சிம்பிளாவே அது ஒரு ஒரு பொருளை நீ எல்லாம் இதெல்லாம் ஒரு பதில்னு சொல்றியாடா என்ற மாதிரி அது ஒரு ஆன்சரா கூட அவர் சொல்லி, அதெல்லாம் எனக்கும் அதெல்லாம் பார்த்து நான் விடு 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 நீ இதெல்லாம் ஒரு பதில்னு சொல்லி கொண்டிருக்கிறியாடா
ஆமா ஆமா. நீங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் எதிரிகள் சொல்லி கொண்டிருக்கிறீர்கள்.
என்ற
ஆமா
அந்த ஸ்டைல் ஆஃப் ஆட்டிடியூட் இருக்குல்ல, அதுதான் மோ கனெக்ட்.
ஆமா
இப்ப நீங்க டக்ளஸ் கொண்ட விட்டுருந்தீங்கன்னா கூட இதே மாதிரியான பதில் சொல்லியிருப்பார்.
ஆமா ஆமா
சரிதான். அவர் அவரோட ரணிலோட இருந்தார். என்ன நாங்கள் ஒற்றுமையை பற்றி பேசுறோம், அது இது என்று என்ன இணக்க அரசியல் பற்றி பேசுறோம் எல்லாம் அது மாதிரி பதில் சொல்லியிருப்பார்.
ஆமா ஆமா.
சொல்லும் போதெல்லாம் எங்களுக்கு இந்த உணர்வு இருக்குது. அதே ஒருத்தர் ஒரு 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 பன்னாட்டு அரங்கத்துல வச்சுக்கொண்டு ரணிலுக்கு அதை வெளிப்படுத்துறது என்றதுதான் தமிழர்களை பொறுத்த வரைக்கும் அது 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 கனெக்ட் ஆகுது.
ஒரு
டக்குன்னு பர்சனலி கனெக்ட் ஆகும்போது அதை கொண்டாடுகிற ஒரு நிலைமைக்கு அவர்கள் வருகிறார்.
இப்ப இந்த
ஆனா உண்மையா அதை தவிர்த்து பார்த்தோம்னா ரணில் அந்த நேர்காணல்ல சிங்கள மக்களுக்கு நன்மைதான் செய்திருக்கார். முழுக்க முழுக்க அவர் செய்திருக்கக்கூடியது நன்மைதான். அதுல அவர் ஒரு இடத்துலையும் அந்த மக்களுக்கு தீங்கு நிகழ விடை.
இடமளிக்க இல்லை. ஓகே, இப்ப தொடர்ச்சியாக இந்த இதில் வரக்கூடிய இல்லாட்டில் இந்த இன்டர்வியூஸ் ஃபாலோ அப்ஸ் நிறைய நடந்திருக்குது. நாங்கள் அதை பற்றி இன்னும் ஒரு அரசியல் அரட்டையில விவரமாக இப்போ இன்னும் அப்டேட்ஸ் நடந்து கொண்டும் இருக்கின்றபடியால் இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து பெரிய கேட்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.